சிரியா தேசம் யாருக்கெல்லாம் தெரியும்? சிரியா கடந்த டிசம்பர் மாதத்தில் அந்த அதிபருக்கு எதிரான ஒரு குழு, கிளர்ச்சி குழுன்னு சொல்லுவாங்க, அந்த நாட்டுக்குள்ளே இருந்துட்டே போராடுவாங்க, ஆயுதம் எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஹெச்டிஎஸ் அந்த குழுக்கு பேர். அவங்க வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் தெரியும்ல? ஐஎஸ்ஐஎஸ்னாலே பயங்கரமான தீவிரவாத இயக்கம். ஆட்களுக்கு தலையை வெட்டி கொல்றது, கழுத்தறுத்து கொல்றது, இப்படிப்பட்ட குரூப்போட ஒரு லிங்கில் இருந்த ஒரு குரூப் இவங்க. இவங்க வந்து ஒவ்வொரு இடத்தையாக ஆக்கிரமிச்சாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பட்டணமாக ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து லாஸ்ட்டில் டிசம்பர் மாதத்தில் தலைநகரம் தலைநகரத்தையும் ஆக்கிரமித்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஆட்சியை பிடிச்ச உடனே முன்னாள் அதிபர் அங்கே இருந்தவர் வெளியே போயிட்டார். இப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுறாங்க. ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ட்ரீயை வச்சு அவங்க இது பண்ணாங்க. அந்த ட்ரீயில் வந்து தீயை கொளுத்திட்டானுங்க, மொத்தமாக பற்றி எரிஞ்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்நிலை வரும்போது பழைய முன்னாள் அதிபருக்கு ஆதரவாளர்களுக்கும் இப்போ இந்த கிளர்ச்சியாளர் குழுவுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து வந்ததில் அந்த முன்னாள் அதிபருக்கு ஆதரவாளர்கள் அவங்களும் கொஞ்சம் ஆயுதம் வச்சிருக்க ஒரு குழு தான். இவங்க வந்து இந்த இப்போ உள்ள தீவிரவாத குழுவில் உள்ள கொஞ்சம் பேரை கொன்னுட்டாங்க. கொன்ன உடனே இது பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு சிரியாவில். இப்போ இப்போ ஒரு ஒரு வாரமாக பிரச்சனை ஆன உடனே எவன் பிரச்சனைக்குரியவனோ அவனை தாக்கணும், அப்படிதானா? இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ அந்த தீவிரவாத குழு எல்லாரையும் கொலை பண்ணுன்னு ஒரு ஆர்டர் போட்டான். அவங்க என்னன்னா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் கண்மூடித்தனமாக கொல்றது. ஒரு வீட்டுக்குள்ளே ஏறினான்னா துப்பாக்கி வச்சு ஏறினான்னா அஞ்சு பேர் இருந்தான்னா கட கட கடான்னு அஞ்சு பேரையும் சுட்டு கொன்னுட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி சில வீடியோலாம் வந்தது, வீட்டுக்குள்ளே போய் அங்கே உள்ள ஆம்பளைகள் எல்லாம் இழுத்து ஒரு ட்ரக்கு கொண்டு வச்சுருப்பானுங்க. அந்த ட்ரக்குக்குள்ளே ஏற்றி அதில் போட்டு தூரமான இடத்துக்கு கொண்டு போய் எல்லாரையும் முட்டி போட வச்சு நிறைய தூரம் முட்டிலேயே நடக்க சொல்கிறானுங்க. க கையை ஊனி இந்த நாய் நடக்கும் தெரியுமா, நாய் நடக்கிற மாதிரி நடந்து போகணும். நடந்து போய் இவங்க எப்போ முடியாமல் நிற்பாங்களோ உடனே சுட்டு கொன்றுவான். இந்த மாதிரிப்பட்ட கொடுமை இப்போ நடந்துட்டுருக்கு. இதில் குறிப்பாக அநேக கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் போராட்டம் அந்த தீவிரவாத குழுவுக்கு எதிராட்டு யார் போராட்டம் பண்ணாங்களோ அவங்கள மட்டும் இவங்க தாக்காமல் இதே சாக்கா வச்சு இவங்களுக்கு எதிர் எதிர் நிலைமையில் எதிரான மனநிலைமையில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரையும் கொன்றணுள்ள நிலைமையில் இப்போ அவங்க செயல்படுறாங்க. இதுக்கு உலகளவில் ப பெரிய கண்டனம் எல்லாம் வருது. அதில் ஒரு பெண்மணி வந்து அழுதுட்டு ஒரு காரியமெல்லாம் பேசியிருப்பாங்க. அந்த வீடியோலாம் பார்க்கும்போதே ரொம்ப பாவமாக இருந்தா. அவங்க சொல்கிறாங்க, என் அம்மா, என் அங்கிள், என் சகோதரர்கள் எல்லாருமே அப்பாவிகள், யாரையுமே காணல, யாருக்கு என்ன நடந்துன்னே எனக்கு தெரியலைன்னு சொல்லி கதறாங்க நின்று ரோட்டில் நின்று. இன்னொரு பையன் அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். என் வீட்டில் நான் எங்கள் அம்மா ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க. இவங்க வந்து கண்மூடித்தனமாக வெளியில் வெளியில் உள்ள மீடியா எல்லாம் இதெல்லாம் போடலை, கண்மூடித்தனமாக வந்து கொல்றானுங்க. டக் ஒரு தெருவுக்குள்ளே யாருன்னா எல்லாரையும் கொன்னுட்டு போயிட்டே இருக்கிறான். இப்போ நான் இப்போ என் வீட்டில் நான் இறந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒன்றுமே தெரியாத என் தங்கச்சிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, என் அம்மா இருக்காங்க, இவங்களையாவது காப்பாற்றுங்க, என்னையாவது கொல்லட்டு பிரச்சனை இல்லைன்னு அவன் அழுதுகிட்டே வீடியோ போடுறான், எப்படியாவது உதவுங்க அப்படின்னு. இதில் வந்து கிறிஸ்தவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏறக்குறைய சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா நூறு கிறிஸ்தவர்கள்கிட்ட இறந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரிப்போர்ட் சொல்லுதுன்னா ஏழாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லுது. ஆனால் இவங்க வெளியில் வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் தான் இறந்துருக்காங்கன்னு உலக செய்திகளில் வருது. ஆனால் உள்ளூர்லேருந்து நிறைய பேர் போடுறது என்னென்னா, நீங்கள் இந்த செய்தியெல்லாம் பார்க்காதுங்க, இங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, இங்கே கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க, தெருவில் நடந்து போனால் தெருவெல்லாம் பணமாக இருக்கும். நம்ம தெருவில் நடந்து இப்படி ஒரு தெருவில் நடந்து போனால் அதில் ஒன்று ரெண்டு வீடியோலாம் பார்த்தேன், ஆம்பளைங்களை எல்லாம் கொன்று போட்டிருக்காங்க. அந்த அந்த வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் அந்த பெண்களுக்கு கிட்ட நின்று ஏங்கி ஏங்கி அழுறாங்க. ரொம்ப இதாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சூழ்நிலையில் இருக்கும். அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது சிரியாவை உங்கள் மனசில் நினைக்கணும். சிரியா தேசம், இவங்க எல்லாம் போராளி போராளின்னு சொல்லி தான் ஆட்சியை பிடிச்சானுங்க. ஆனால் இவங்க பெரிய தீவிரவாதிகள். இந்த ஐஎஸ்ஐஎஸ்கள் லிங்கில் யாரெல்லாம் இருக்கானோ இவன் எல்லாமே தீவிரவாதிகள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. வெளியில தான் சில நியூஸ் எல்லாம் சொல்ல இவங்க போராடினாங்க, இந்த ஹமாஸை சொன்னாங்களா, ஹமாஸ் போராடினாங்க, எல்லாமே தீவிரவாதிகள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிரியாவுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கணும். குறிப்பாக அவங்களோட கிறிஸ்தவ சமூகம், கிறிஸ்தவ மக்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்துன்னா நம்மளால் இருக்க முடியுமா? நம்ம தெருவில் டக்குன்னு ஒரு தீவிரவாத குழு வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினா எப்படி இருக்கும்? இப்போ அடுத்த வீட்டில் தாக்குதல் நடக்கு, அடுத்தது நம்ம வீட்டுக்கு தான் வாரான்னு சொல்லும்போது எப்படி இருக்கும் மனசெல்லாம்? அப்போ இதை நினச்சி நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நம்ம வந்து மூணு நேரமும் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறோம், அப்படிதானா? ஆனால் வெளியில் ஒவ்வொரு நாடுகளில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதனால் சிரியாவுக்காக நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஜெபிக்கணும்.